ராம் கிரிட்டிக் சொந்தங்களுக்கு வணக்கம். வக்போர்டு திருத்தச் சட்டம், RSS உடைய கைகூலியாக செயல்படக்கூடிய பாஜக தொடர்ந்து சிறுபான்மையினத்தவர்களை வஞ்சித்து வருகிறது அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுக்கு தெரியும். தொடர்ந்து அவங்களுடைய வேலையே கிறிஸ்தவர்களுக்கு ஆப்போசிட்டா பேசுறது, இஸ்லாமியர்களுக்கு ஆப்போசிட்டா பேசுறது, மணிப்பூர் கலவரம் அங்க இருக்கிற கிறிஸ்துவ மிஷினரியை சுத்தமா முடிச்சு கட்டுற வேலையை தான் அவங்க செஞ்சாங்க அப்படிங்கிறதெல்லாம் நாம நம்ம வீடியோக்குள்ள நிறைய நம்ம பதிவு பண்ணியிருக்கிறோம். இன்னைக்கு இஸ்லாமிய சகோதரர்களுக்காக நாம பேச வந்திருக்கிறோம். ஸோ எல்லாத்தையும் பார்ப்போம், வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே,
முதல்ல வக்போர்டு அப்படின்னா நம்மளுக்கு நிறைய பேர்த்துக்கு புரியாது. வக்ப் அப்படின்னாவே என்னன்னு தெரியாது. அப்படிங்கிற சொல்லு வந்து ஒரு அரபிய சொல். வக்ப் என்றால் கொடை என்ற அர்த்தம். அதாவது கொடுப்பது, வழங்குவது அப்படின்னு அர்த்தம். அப்போ கொடை கொடுப்பதுன்னு வச்சுக்கலாம், இல்லைன்னா வந்து தானம் கொடுப்பது அப்படின்னு கூட அந்த வப்புக்கான மீனிங்கை நம்ம வச்சுக்கலாம். இந்த வக்போர்டு அப்படிங்கிறது வந்து 1925 வெள்ளைக்காரன் ஆட்சி பண்ணிட்டு இருந்தப்பயே இந்த சட்டம் சட்டமாயிடுச்சு. அதுக்கப்புறம் பல திருத்தங்கள், அதாவது தேவைக்கு ஏற்ப நிறைய திருத்தங்கள் சட்டங்கள்ல நடந்திருக்குது. காங்கிரஸ் பீரியட்ல நிறைய நடந்திருக்குது. அப்பப்போ நிறைய திருத்தங்கள். கடைசியா வந்து 1995 சட்ட திருத்தங்கள் அதை நெறிப்படுத்த தேவைப்பட்டது மாத்தினாங்க. ஆனா இப்ப கொண்டு வந்திருக்கிற சட்ட திருத்தம், அந்த சட்ட திருத்தம் தேவையா இல்லையா அப்படிங்கிறது தான் இன்னைக்கு விவாதமே பாராளுமன்றத்துல. வக்புனா வந்து என்ன? அறநிலைத்துறைக்கு நன்கொடை கொடுக்குறோம், நம்ம பாண்டியே வரும். அறநிலைத்துறைக்கு கொடுக்குற நன்கொடைகள் எல்லாம் கோயிலுக்கு போகுது. அந்த கோயில்ல வந்து அதிகமாக சொத்துக்கள் இருக்குது. அந்த சொத்துக்களை வச்சு அனாதை ஆசிரமங்களுக்கோ இல்லை வந்து கல்வி நிலையங்களுக்கோ அந்த கடவுளுடைய உண்டியல் காசுகளை எடுத்து கல்வி நிறுவனங்களை கட்டுவதோ கல்வி நிறுவனங்களுக்கு செலவழிப்பதோ இதெல்லாம் நம்மளுக்கு இன்னைக்கு இருக்கிற இந்து துறை, இந்து அறநிலைத்துறை என்ன செய்யுது அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுக்கு தெரியும். அதே சேம் டிட்டோ அதே தான் வக்ஃப் போர்டும் செய்யுது. வக்ஃப் போர்டுடைய சொத்துக்கள் நாடெங்கிலும் இருக்குது. அந்த சொத்துக்கள் மூலமா வருகின்ற வருமானத்தை அவங்களுடைய இஸ்லாமிய அமைப்பு, அவங்களுடைய பிள்ளைகளுடைய படிப்பு, அவங்களுடைய வளர்ச்சிக்கு அவங்க பயன்படுத்திக்கிறாங்க. அவங்களுக்கு மட்டும் இல்லை, பல இடங்கள்ல பிற மதத்தவர்களுக்கும் அது செலவு செய்யப்படுது. உதாரணத்துக்கு வக்போர்டு நடத்துகிற பள்ளிகள் உண்டு, ஸ்கூல், நிறைய ஸ்கூல்கள் நடத்துறாங்க வக்போர்டு. காலேஜ் இருக்கு, நிறைய காலேஜுக்கு வக்போர்டு மூலியமா வக்போர்டுடைய வருமானத்தை வச்சு காலேஜ் நடத்துறாங்க. ரொம்ப ஃபீஸ் ரொம்ப கம்மி அங்கெல்லாம். அப்படி நடத்துகிற அந்த இடத்துல அதிகமா இஸ்லாமியர்கள் படிப்பாங்க, இந்து மாணவர்கள் படிச்சு வந்தவங்களும் இருக்கிறாங்க. அந்த இஸ்லாமிய சொத்துக்களை எடுத்து ஏழை மக்களுக்கு பாரபட்சம் பார்க்காம செலவு செய்யுது. இதுதான் வக்போர்டு. இப்ப இந்த வக்போர்டை சிதைக்கிறதுக்கு என்ன வழி? அப்போ வக்போர்டை சிதைச்சிட்டோம் அப்படின்னா ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமூகத்தையும் சிதைச்சிடலாம். RSS வந்து பக்காவா ஸ்கெட்ச் போட்டு பாஜக கொடுத்துருக்குது. பாஜக இஸ்லாமியர்களை பிரித்தாளும் சூழ்ச்சியை பக்காவா செஞ்சிருக்கிறாங்க. இப்போ இந்த வக்போர்டில் மொத்தம் ஒரு பெரும்பான்மை சமூகங்கள் சிறுபான்மை சமூகங்கள் அப்படிங்கிற பேசுறதை விட இஸ்லாமியர்களுக்கு இருக்கிற உட்பிரிவுகள் இருக்குது. அந்த ஷியா முஸ்லீம்கள், அப்படி நிறைய முஸ்லீம்கள் இருக்குது. இந்த முஸ்லீம்கள் எல்லாத்துக்கும் அவங்கவங்களுக்குன்னு தனித்தனி வக்போர்டு தனித்தனியா பிரிச்சு விடுறாங்க. உங்களுக்கு தனியா ஒரு அமைப்பு. இப்போ பெருமாள் கோயில் கும்பிட்றவனுக்கு தனியா ஒரு அறநிலைத்துறை, சிவன் கோயிலுக்கு கும்பிட்றவனுக்கு தனியா ஒரு அறநிலைத்துறை, மாரியம்மன் கோயில் கும்பிட்றவனுக்கு தனியா ஒரு அறநிலைத்துறை. இப்படி கொடுப்பியா சொல்லு? இப்படி கொடுத்தா அது என்ன அர்த்தம்? அதுக்கு பேர் என்ன அர்த்தம்? இந்துக்களே ஒன்று கூடுங்களுங்கிற, அப்ப அவங்க இஸ்லாமியர்களே ஒன்று கூடுங்கள்னு சொல்ல முடியுமா? சொல்லக்கூடாது. இஸ்லாமியர்களுக்கு எதிராக நடக்கிற எந்த பிரச்சனைக்கும் இஸ்லாமியர்கள்லாம் ஒன்று திரண்ட கூடாது. அப்படி கூடாது என்பதற்காகவே இஸ்லாமியர்கள் இருக்கின்ற உட்பிரிவுகளுக்கு ஒவ்வொரு பிரிவுக்கும் தனித்தனியாக வந்து இந்த வக்போர்டு மாதிரியான பேரையே மாத்திட்டாங்க. வக்போர்டுங்கிறது இப்ப கிடையாது. அதை பேரை மாற்றம் பண்ணி அவங்கவுங்களுக்கும் தனித்தனியா ஒரு போர்டு, ஒவ்வொரு துறை அப்படி பண்ணிட்டோம்னா இவன் அவனை நாடி போக மாட்டான், அவனை இவனை நாடி போக மாட்டான், ஒற்றுமை இருக்காது. இஸ்லாமியருக்குள்ளா இருக்கிற ஒற்றுமையை சிதைக்கிறதா தான் நான் இந்த வக்போர்டு திருத்தத்தை நான் பார்க்கிறேன். அது மட்டும் இல்லை, இந்தியாவில் இருக்கிற பல பல வழிபாட்டு தலங்கள், பல மசூதிகளை இடிப்பதற்கு ஸ்கெட்ச் போட்டிருக்கிறாங்க. அதுதான் இந்த மசோதா திருத்தம். ஒரு கலெக்டர் பார்த்து ஆர்டர் போட்டு அதை நீங்க இடிங்க அப்படின்னு சொன்னா அதை இடிச்சிடலாம். அதுக்கான எல்லா கூறுகளும் இந்த மசோதாவில் இருக்கு. இன்னொன்னு சொல்றேன், இஸ்லாமியர்களுடைய வக்போர்டு அப்படின்னு இப்ப அதுல வந்து கமிட்டின்னு ஒண்ணு இருக்கும். அந்த கமிட்டியில யார் யாரெல்லாம் உறுப்பினர்களா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு சட்டங்கள்லாம் இருந்தது. அதுல யார் இருப்பா? இஸ்லாமியர்கள் சொத்துக்களை வர்ற சொத்துக்கள், அந்த சொத்துக்களை பராமரிக்கிறது யார் பராமரிப்பா? இந்து பராமரிப்பானா? இப்போ இந்து சமய அறநிலையத்துறையில ஒரு இஸ்லாமியர்களை கொண்டு போய் உட்கார வச்சா ஒத்துப்பீங்களா? மாட்டீங்கல்ல. அது இந்துக்களுக்கு தான் தெரியும் ஆகம விதினா என்ன அப்படிங்கிறத அவங்களுக்கு தான் தெரியும் அப்படின்லாம் நான் பேசினது எச்ராஜா மயரா அவன்லாம் பேசியிருக்கிறான். இந்து சமய அறநிலையத்துறையில முஸ்லீம்களை உட்கார வச்சா ஏற்றுக்கொள்ள முடியுமா? முடியாதுல்ல. அதே மாதிரி தான் இஸ்லாமியர்களுடைய வக்போர்டுல இந்துக்களை போய் உட்கார வச்சா ஒத்துப்பீங்களா? ஒத்துக்க மாட்டாங்க. அவங்களும் ஒத்துக்க மாட்டாங்கல்ல. ஆனா உட்கார வைக்கிறதுக்கான எல்லா விதிமுறைகளையும் இந்த சட்டத்திட்டத்தில் இருக்குது.
அப்போ என்ன நடக்குது? தன்னிச்சையாக வக்போர்டு கமிட்டியில நான் இருக்கிறேன் அப்படின்னா எங்க வக்போர்டு கமிட்டி மூலியமா தன்னிச்சையா எதையுமே செயல்படுத்த முடியாது. 10 பேர்த்துல 5 பேர் வந்து முஸ்லீம் அல்லாதவர் வக்போர்டு கமிட்டியில் இருப்பான் அப்படின்னா அப்போ அல்லாதவர் இருக்கும்போது அவன் வந்து அதுக்கு ஆமோதிப்பான். அப்போ எந்த வேலையும் செய்ய விட மாட்டான். வக்போர்டு நிலங்கள் வந்து அப்புறம் கிரண் ரிஜிஜு ஒன்று சொல்லியிருக்காரு. கிரண் ரிஜிஜு என்ன சொல்றாருன்னா, விட்டீங்கன்னா நாடாளுமன்ற கட்டடத்தையே வந்து வக்போர்டுக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லி கட்டடத்தையே அவங்க பிடிங்குவாங்க அப்படின்னு இவ்வளவு பெரிய வன்மத்தை கக்கியிருக்கிறார் இஸ்லாமியர்களுக்கு எதிராக. புத்த மதத்தை சேர்ந்தவர் கிரண் ரிஜிஜு. கொஞ்சம் கூட ஒரு நாகரிகம் இல்லாம நடந்துக்கிறாங்க இந்த பாஜக. அதுவும் தமிழ்நாட்டுல ஒரு கிராமமே வக்போர்டுக்கு இருக்குது. நான் அப்படியே டிட்டோ ஒரு ஹெச் ராஜாவை நம்ம இங்கே எப்படி டீல் பண்ணுமோ அப்படித்தான் கிரண் ரிஜிஜுவை டீல் பண்ண வேண்டியது இருக்கு. ஹெச் ராஜா தான் இந்த மாதிரி நிறைய சொல்லுவான் அவதூறு கருத்துக்களை. ஒரு கிராமமே வக்போர்டுக்கு சொந்தம், அப்ப அந்த கிராம மக்கள் எல்லாம் விரட்டடிப்பாங்க அப்படின்னு இஸ்லாமியர்களுக்கும் இந்துக்களுமான பிரச்சனைகளை தமிழ்நாட்டில் கொண்டு வர்றதுக்கு பல முயற்சிகள் நடக்குது. இப்போ இது குறித்து திருமாவளவன் சொல்லும்போது, நீங்க பிரித்தாளும் சூழ்ச்சிய சிறுபான்மையினத்தவர் மேல் திணிக்கிறீங்க, அப்போ அவங்களுடைய பாதுகாப்பு இங்க கேள்விக்குறியாகுது அப்படின்னு பதிவு பண்ணியிருக்காரு திருமாவளவன். அது மட்டும் இல்ல, சிஐஏவை கொண்டு வந்தீங்க, காஷ்மீருக்கான 370 ஆர்டிகல் 370 நீக்குனீங்க, பாபர் மசூதியை இடிச்சிங்க. ஆனா இந்தியாவுடைய வரலாற்றிலேயே யார் தீர்ப்பு எழுதுனான்னு தெரியாத தீர்ப்பு எது அப்படின்னா பாபர் மசூதிக்கு எதிரான தீர்ப்பு தான். யார் தீர்ப்பு எழுதுனா அப்படிங்கிறதே சுத்தமா தெரியல. யாராவது தீர்ப்பு எழுத மூணு பெஞ்சு உட்காருது, அதுல யார் அதை வந்து எழுதினார் அப்படின்னு இருக்கணும்ல, யார் எழுதுனாங்க அப்படி கையெழுத்து கிடையாது. அப்படி ஒரு தீர்ப்பு இந்திய வரலாற்றிலேயே இதுதான் முதல் முறை. தீர்ப்பு யார் எழுதுனானே தெரியாது. அப்படி பாபர் மசூதிக்கு எதிராக அதை இடிச்சதை நியாயப்படுத்தி, இடித்ததெல்லாம் தவறு தான், இடித்ததெல்லாம் தவறுனா இடித்தவர்களுக்கான தண்டனை கொடுக்கணும்ல, தண்டனைலாம் தரமாட்டோம். இடித்தது தவறு தான், ஆனா இடிச்சு நடத்த இந்துக்களுக்கு கொடுப்போம், இஸ்லாமியர்களுக்கு கிடையாது. இஸ்லாமியர்களுக்கு வேற இடத்துல ஒரு 5 ஏக்கரை ஒரு தரம் நீ அங்க போய் கட்டிக்கோங்க. இது எந்த வகையில அதெல்லாம் வந்து ஒரு நியாயம், ஒரு நீதி, நேர்மை எதுவுமே கிடையாது. உண்மையே வந்து இஸ்லாமியருக்கு எதிர்ப்பா அவர்களுடைய சுதந்திரத்தை பறிக்கிற மாதிரி, அவர்களுடைய சேஃப்டி இல்லாம இஸ்லாமியர்கள் உண்மையிலேயே சொல்றேன், நாளுக்கு நாள் அடுத்தடுத்த நாள் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு கடந்த 10-11 வருஷமா அவங்க வந்து வாழ்க்கையில போராடிட்டு இருக்கிறாங்க. எவன்லாம் ரவுடி, எவன்லாம் வந்து நீங்க ரவுடி அப்படின்னு நீதிமன்றம் சொல்லிச்சோ அவன்லாம் தான் இன்னைக்கு வந்து பெரிய லெவல்ல இருக்கிறான்.
அகமதாபாத் கோர்ட்டு அமித்ஷாவை நீ குஜராத் விட்டு வெளியே போன்னு சொல்லிச்சு. குஜராத்தை வந்து தடிபார் ரவுடி அப்படின்னு சொல்லிச்சு குஜராத்ல அமித்ஷாவை. இன்னைக்கு அவர் எங்க இருக்கிறாரு? அவர் மிகப்பெரிய பதவியில் இருக்கிறார். யார் யாரெல்லாம் இஸ்லாமியர்களை கொன்றாங்களோ அவங்கெல்லாம் மேல இருக்கிறாங்க. இன்னைக்கு ஜான் பிரிட்டஸ் நம்மளுக்கு தெரியும். அந்த ஜான் பிரிட்டஸ் வந்து கேரளாவுடைய எம்பி, பிஜேபிக்கு எதிராக வச்சு செய்வார். பாராளுமன்றத்தில் அவருடைய பேச்சு சூப்பரா இருக்கும். இப்போ நம்ம எப்படி ஆராசா கரிமொழி அவர்களுடைய பேச்செல்லாம் கேட்குறோமோ அப்போ அவருடைய பேச்சும் கேட்கறது உண்டு. அப்படி அவரு சொல்றாரு இன்னைக்கு, அதாவது எம்புரான் படத்துல முன்னா அப்படின்னு ஒரு கேரக்டர் இருக்கு. அந்த கேரக்டர் தான் வந்து இஸ்லாமியர் குடும்பத்தை காட்டி கொடுக்குது. அந்த கேரக்டர் தான் வந்து நிறைமாச கர்ப்பிணியை கற்பழிக்குது. அந்த கேரக்டர் தான் வந்து அடுத்த ஒரு அரசியல்ல ஒரு மிகப்பெரிய பொறுப்புலையும் போகுது. அப்படி முன்னா ஒருத்தன் இருக்கான் கேரளாவில், அந்த முன்னா என் எதிரில் உட்காந்துட்டு இருக்கான் அப்படின்னு சுரேஷ் கோபி எம்பியை பார்த்து நீ முன்னா அப்படின்னு பகிரங்கமா பாராளுமன்றத்துல வச்சு செஞ்சிருக்கிறார். நீங்க யாராச்சும் எம்புரான் படம் பார்க்கலீங்கன்னா அந்த படத்தை நீங்க போய் பாருங்க. அது முதல் ஒரு 25 நிமிஷத்துல அந்த காட்சிகள்லாம் போயிடும். அது இப்ப போற கத்திரி போட்டாங்க, இருக்குதா இல்லையான்னு தெரியல. அதை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும். சப்போஸ் உங்களால பார்க்க முடியல அப்படின்னா நான் வீடியோவில் வந்து விவரமா சொல்லியிருப்பேன். என்னுடைய வீடியோவை நீங்க என்னோட சேனல்ல இருக்க அந்த எம்புரான் படத்துக்கான வீடியோ சேனல்ல இருக்க, நீங்க அதை வேணா போய் பாருங்க. அப்படி ஜான் பிரிட்டஸ் வந்து தெளிவா நீ வந்து ஒரு சங்கி, நீ உன்னால கேரளாக்கு எந்த ஒரு நல்லதும் இல்லை, உன்னாலதான் கேரளா அழிய போகுது அப்படிங்கிறதெல்லாம் வந்து புரூட்டலா சுரேஷ் கோபியை தாக்கியிருக்கிறார். ஏன்? நீ பாஜகவோட சேர்ந்தது தான். அசிங்கம், இந்தியாவோட அசிங்கம், இந்தியாவுடைய அசிங்கம் பாஜக. அதே மாதிரி வேலூர் இப்ராஹிம்னு ஒருத்தர் இருக்கான். வேலூர் இப்ராஹிம் நியூஸ் 18 தமிழ்நாட்டில், அதாவது ஒரு சேனல்ல ஒரு விவாதம் நடக்குது. அந்த விவாதத்துல பேசுறான். எனக்கு என்னால் அதை வந்து பொறுத்து கொள்ளவே முடியல. ஒரு முழு சங்கியா குள்ளா மாட்டின சங்கி அப்படின்னு சொல்லலாம். தவறா நினைச்சுக்காதீங்க, குள்ளா மாட்டினதுன்னா அவனை சொல்றேன், வேலூர் இப்ராஹிம் சொல்றேன். பில்கிஸ் பானு அப்படிங்கிற ஒரு பெண்ணுக்கு நடந்த அவலம் வேலூர் இப்ராஹிமுடைய வீட்டில் இருக்கிற பெண்ணுக்கு நடந்தா அவன் ஒத்துப்பானா? இதுதான் என்னுடைய கேள்வி. வேலூர் இப்ராஹிம் நியூஸ் 18 தமிழ்நாட்டுல பாஜகவை அவ்வளவு ஆதரிச்சு பேசுறான். எத்தனை பெண்களுடைய கற்பு சூறையாடப்படுது உத்தரப்பிரதேசல, அதை பத்தி இவனுக்கு பேச துப்பு கிடையாது, அதை எதிர்த்து கேள்வி கேட்க துப்பு கிடையாது.
காசுக்கு மலந்துங்க முடியாது. ஆனா வேலூர் இப்ராஹிம் சாப்பிடுவான் போல, பாஜக கொடுக்குற மலத்தையும் சாப்பிடுவான் போல. பா, இப்படியெல்லாம் ஒரு இன துரோகிகள் இருக்கக்கூடாது. இஸ்லாமிய இனத்தின் துரோகி யாருன்னா வேலூர் இப்ராஹிம் தான். நீங்க நியூஸ் 18ல வந்து நடத்தின விவகாரத்தை நீங்க போய் பாருங்க. நேற்று நடந்த விவாதம் அது நீங்க பாத்தீங்கன்னா வேலூர் இப்ராஹிம் எப்படியோ மோசமான மோசக்காரன் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். மொத்தத்துல நான் இந்த வக்போர்டு திருத்த சட்டத்தை நான் எப்படி பாக்குறேன் அப்படின்னா, ஜனநாயக ஒட்டுமொத்த இந்திய ஜனநாயக அமைப்பையும் சேர்ந்து இஸ்லாமியர்களை கொன்று புதைத்திருக்கிறார்கள் நாடாளுமன்றத்தில் அப்படின்னு நான் பார்க்கிறேன். அடுத்த ஒரு 20 வருஷத்துல இஸ்லாமியர்கள் இந்தியாவுல நிம்மதியா சுத்தமா வாழ முடியாது. யார் இருந்தாலும் யார் இல்லைனாலும். நீங்க பாஜக 2029ல வந்து மாறிட்டா நம்மளுக்கெல்லாம் சுதந்திரம் வந்துடும், நம்மளுக்கெல்லாம் வந்து விடிவு பிறந்துரும் அப்படின்லாம் நீங்க நினைச்சீங்கன்னா அது வந்து உங்களால முட்டாள்கள்னு தான் சொல்லணும். வாய்ப்பு இல்லை. மறுபடியும் இந்த மாதிரி பெரும்பான்மையை உட்காரணும். அடுத்த கவர்மெண்ட் நல்ல பெரும்பான்மையா உட்காந்து அந்த கவர்மெண்ட் மறுபடியும் வக்போர்டை வந்து திருத்தி மறுபடியும் வக்போர்டு பழைய மாதிரி கொண்டு வர்றது அப்படின்லாம் சாத்தியமற்றது. அதுக்குள்ள உங்களுக்குள்ளேயே இஸ்லாமியர்களுக்குள்ளேயே சண்டை சச்சரவுகள் வந்து பிரச்சனைகள் வந்து எனக்கு அவ்வளோ சொத்து வேணும், உனக்கு இவ்வளோ சொத்து வேணும், எந்த போர்டுக்கு எனக்கு இவ்வளோ கொடு, அந்த போர்டுக்கு எனக்கு இவ்வளோ கொடு, அதாவது இந்த சாதி போர்டுக்கு அவ்வளோ அந்த சாதி போர்டுக்கு அவ்வளோன்னு ஒரே ஊர்ல பிரச்சனைகள்லாம் பண்ணி காசுக்கு அடிபடுவாங்க. இந்த பிரிவினையை கொண்டு வந்துருச்சு பாஜக. அடுத்த 20 ஆண்டுகள்ல அவங்க இருந்தாலும் இல்லைனாலும் இஸ்லாமியர்கள் இந்தியாவில் வாழவே முடியாது. எவ்வளோ பெரிய அநீதி ஒரு சமூகத்துக்கு மேல, ஒரு மதத்தின் மேல எப்படி கட்டமைப்புக்கிறாங்க பார்த்தீங்களா? இப்போ இந்துக்கள் இதுக்கு குரல் கொடுக்க வேண்டும், கிறிஸ்தவர்களும் இதற்கு குரல் கொடுக்க வேண்டும். ஏன் அப்படின்னு சொல்றேன். இந்துக்கள்னா நீங்க நினைக்கிற மாதிரி பார்ப்பனர் அல்லாத இந்துக்கள். இப்ப நாங்கெல்லாம் வந்து ஹிந்து அப்படின்னு தான் என்னுடைய சர்டிஃபிகேட்ல இருக்குது. நான் வேணான்னாலும் விட மாட்டாங்க, என்னோட சர்டிஃபிகேட்ல ஹிந்துன்னு தான் போடுவாங்க. அப்போ பார்ப்பனர் அல்லாத இந்துக்கள் எல்லாம் இஸ்லாமியர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கணும், கிறிஸ்தவர்கள் எல்லாம் இந்த இஸ்லாமியர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கணும். இன்னைக்கு ஒரு சட்டம் வந்துருச்சு, அந்த சட்டம் இஸ்லாமியத்தை முடிச்சு கட்டுது அப்படின்னா அடுத்து அது எங்க போகும்? அடுத்து கிறிஸ்தவர்கள் நோக்கி பாய வாய்ப்புண்டு. ஏன்னா நாட்டுல நடந்த மிகப்பெரிய ஒரு வன்முறை, ஒரு வன்முறை, ஒரு அடக்குமுறை அப்படின்னா மணிப்பூர் கலவரத்தை சொல்லலாம்.
மணிப்பூர்ல பெண்களை நிர்வாணமாக்கியது பாஜக, யாராலும் மறுக்க முடியாது. காரணம், அவங்க எல்லாம் வந்து கிறிஸ்தவர்கள். அங்க இருக்கிற தேவாலயங்களை சூறையாடியது பாஜக. அதையெல்லாம் எடுத்து வீடியோ வெளியிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அங்க இருக்கிற நெட்வொர்க்கை கட் பண்ணது பாஜக. அதை பத்தி இன்ன வரைக்கும் இந்த மோடி பேச மறுக்கிறதுக்கு காரணம் இதுதான். மோடி பேசணும் இல்ல, மொரீசியஸ் போற, அங்க போய் உல்லாசமாக இருக்கிற, இங்க பக்கத்துல இருக்கிற மணிப்பூருக்கு போய் அங்க இருக்கிற கலவரத்தை நிறுத்துறதுக்கு உங்களுக்கு துப்பு கிடையாது. ஏன் கலவரத்தை ஆரம்பிச்சு விட்டது நீங்க தான். நீங்களே தூபம் போட்டு ஆரம்பிச்சு விட்டுட்டு நீங்க எப்படி பேசுவீங்க? நீங்க எப்படி அதை அணைப்பீங்க? புகையட்டும் புகையட்டும் சாகட்டும். 1.5 வருஷத்துக்கு மேல இன்னைக்கு வரைக்கும் மணிப்பூர்ல ஒரு ஒழுங்கா அவங்களால வாழ முடியல. பூரா இராணுவத்தை கொண்டு போய் இறக்கி அந்த இடமே வந்து நாசமாயிருச்சு மணிப்பூர். ஒரு அமைதியான இயற்கை சூழல் மிகுந்த மிக பிரமாதமான இடம் அது மணிப்பூர். சுற்றுலாத்துறையா மாத்தினா நீங்க ஒட்டுமொத்த நீங்க இங்க தமிழ்நாடு நம்பர் 1 மாநிலம், மகாராஷ்டிரா நம்பர் 1 மாநிலம் எல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க. குஜராத் வந்து வளர்ச்சி அடைஞ்சுலாம் சொல்றாங்கல்ல. சுற்றுலாத்துறையில பெரும் நிதியை திரட்டும் இந்தியாவுக்காக. வடகிழக்கு மாநிலங்களை நீங்க வந்து சுற்றுலாத்துறைக்கு கரெக்டா அதை கொண்டு போனீங்கன்னா அவ்வளோ பெரிய இயற்கை வளம் மிக்க நாடு மணிப்பூர் இன்னைக்கு பற்றி எரியுது. அதை பத்தி பேச துப்பு கிடையாது. அமித்ஷா மாதிரி ஒரு இன துரோகி யாருமே கிடையாது. அவன் இந்துக்களுக்கான துரோகி அமித்ஷா. பிரிட்டிஷ்காரன் நம்மகிட்ட வாங்கின வரியை விட இன்னைக்கு பாஜக விதிக்கிற வரி அதிகம். அடிமை இந்தியாவா இருந்தப்போ கூட நம்ம இவ்வளவு வரி செலுத்தல. இப்ப சுதந்திர இந்தியான்னு சொல்றாங்க, பேருக்கு தான் சுதந்திரம். ஆனா வெள்ளைக்காரங்கிட்ட இருந்து தப்பிச்சு நாம இப்ப ஆரியர்கள் கிட்ட மாட்டிட்டு இருக்கிறோம். இந்த ஆரியர்கள் அல்லாத இந்தியாவை என்னைக்கு உருவாக்குறோமோ, ஆரியர்கள் அல்லாத இந்து மதத்தை எப்ப கட்டமைக்கிறோமோ அப்பதான் இந்த நாடு ஒரு மதச்சார்பற்ற நாடாக, ஒரு செக்யூலரிசான நாடாக, ஒரு தேசப்பற்று மிகுந்த நாடாக இந்தியா மாறும். இன்னைக்கு இந்தியான்ற தேசத்துக்கு மேல நிறைய பேருக்கு நம்பிக்கை இல்லாத போயிடுச்சு. அதற்கு காரணம் பாஜகவுடைய இந்த 12 ஆண்டுகள் நடந்த நடவடிக்கைகள் எல்லாம் சாமானியர்களுக்கு, இஸ்லாமியர்களுக்கு, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிராகவே அவங்க இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் காரணம். நம்மளுடைய பதிவு இன்னைக்கு பதிவு பண்ணியாச்சு. உண்மையிலேயே வந்து தமிழக முதல்வரை நாம் பெருமையோடு பார்க்க வேண்டியது இருக்குது. ஏன்னா இன்னைக்கு இஸ்லாமியர்களுக்கு எதிரான சட்ட போராட்டத்தில் நானும் பங்கெடுப்பேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறது உண்மையிலேயே ஒரு மிக பெருமையை கொடுக்குது. அடுத்து ஒரு நல்ல காணொலியை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.